மறுபடியும் நம்முடைய ஐயா பெஸ்ட் ராமசாமி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் ஐயா ஒரு மூத்த அரசியல்வாதி தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பார்த்திருக்காங்க ஒரு பெரிய தொழிலதிபராக திருப்பூர்னுடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க கட்சியின் மூலமாக கொங்கு கொங்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க இன்னைக்கு ஐயா வந்து எல்லா சாதக பாதகையும் பார்த்துவிட்டு விட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் வருவது மட்டும்தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு சரியாக இருக்கும் என்கின்ற நிலைப்பாட்டு எடுத்திருக்கிறாங்க அதே நேரத்துல ஐயா அவர்களுக்கு நான் தொலைபேசி மூலமாக சொன்னாங்க நாங்களே வருகின்றோம் என்று சொல்லி ஐயா வந்திருக்கோம் எங்களுடைய அழைப்பை ஏற்று சேலம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநாடு நாளை மறுநாள் காலை வருவதற்கு ஐயா இசைவு சொல்லியிருக்காங்க அதற்கும் கட்சியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் பண்ண கேட்ட கேள்வி என்ன ஒரு ஜனநாயகத்துல அந்த நாட்டினுடைய பிரதமர் நாட்டினுடைய முதலமைச்சர் மக்களை சந்தித்தால் தான் அந்த ஜனநாயகம் வலிமை பெறும் மோடி அவர்கள் இந்தியா முழுவதுமே மக்களை சந்திக்கிறாங்க நேற்று முன்தினம் கூட ஐதராபாத்ல மல்காஜ்கிரி அப்படிங்கிற இடத்துல மோடி அவருடைய ரோட் ஷோ நடந்துச்சு எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு ரொம்ப விசித்திரம் என்னன்னா இவங்க ரோட் ஷோ தடுப்பதற்கான கூறி இருக்கக்கூடிய நான்கு காரணங்கள் தான் ரொம்ப விசித்திரம் இந்தியும் கூட அது எந்த அளவுக்கு மாநில அரசு திமுக கட்சி தூண்டுதலின் பேரில் கோயம்புத்தூர் நகரத்தினுடைய காவல்துறை நேரத்தில் உயர் நீதிமன்றம் காவல்துறைக்கு கண்டிஷனோடு இந்த மாதிரி அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க அதன்படி அனுமதி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது நாளை ஒரு அற்புதமான பாரத பிரதமர் சாலை வழியாக மக்களை சந்தித்து மக்களுடைய ஆசையை பெறுவதற்கு பிரதமர் வர்றாங்க ஒரு சரித்திர நிகழ்வாக நாளை கோயம்புத்தூர்ல இருக்கும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல ஆரம்பிக்குது நம்முடைய பொதுமக்கள் எல்லோரும் உற்சாகத்தோடு பங்கேற்பார்கள் காரணம் நாங்கள் கேட்பது நீங்கள் எல்லாம் வந்து மோடி அவர்களுக்கு ஆசிர்வாதம் கொடுங்கன்னு நான் கேட்கறோம் நாளை கோயம்புத்தூரினுடைய மக்கள் வந்து கொடுப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு நாளை ஒரு சரித்திர நிகழ்வாக அது இருக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையை பத்தி நான் பேசுறதுல குழு இருக்காங்க அதற்கான தனி டீம் போட்டிருக்கோம் அதெல்லாம் அப்பப்ப நான் ஒரு கட்சியை பத்தி நான் சொல்ல விரும்பல எல்லாம் முடிவுறும் நேரத்துல உங்ககிட்ட சொல்றேன் தமிழ்நாடு முழுவதும் அதிகமா இருக்கு குறிப்பாக நகர்ப்புற பகுதியில காமன் கம்ப்ளைண்ட் போதை சாக்லேட் ஊசி அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கு இத பத்தி பேசினா முதலமைச்சர் மேல என்ன போடுறாரு கிரிமினல் கேஸ் போடுறாரு இதை பத்தி நீங்க பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசி நடவடிக்கை எடுங்க நாங்க எல்லோருமே பதினஞ்சு மணி நேரம் நேரம் கொடுத்து செலவு செய்து கொண்டிருக்கின்றோம் ஒரு வாரம் முழுவதுமே முதலமைச்சர் அவர்கள் இதை பற்றி பேச வேண்டிய முதலமைச்சர் இத பத்தி பேசுற எங்க மேல கிரிமினல் டிஃபர்மேஷன் கேஸ் போடுறாரு விந்த இதர் ஆனால் மாநில அரசு நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியுது அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல பிரதிபலிக்கும் தேர்தல் தேதி அறிவிப்புங்கிறது பாஜக

ஜனவரி இருபத்தி இரண்டு இப்ப சொன்னீங்கன்னா அடுத்த திமுக என்ன சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராம கோவில் பிராண பிரதிஷ்டை வச்சாங்க அதனால தமிழகத்துக்கு வந்தாங்க அப்பவே எலெக்ஷனை பத்தி தெரியும் அபத்தம் மோடி அவர்கள் ஜனவரி இரண்டாம் தேதி வரும் பொழுதே சொன்னாங்க இந்த புத்தாண்டு தமிழ் மண்ணில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் மண்ணில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய முதல் நிகழ்வே தமிழ்நாடு ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது உங்களுக்கு தெரியும் வந்தது ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை அந்த நிகழ்ச்சிக்காக கோயிலுக்கு வந்தாங்க அரசு நிகழ்ச்சி பண்ணாங்க அதன் பிறகு மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க நான் ஒரு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன் இங்க வர்றாங்க இங்க வர்றாங்க எல்லா மக்களையும் பார்க்க வர்றாங்க போன ஆண்டு தேர்தலுக்காகத்தான் வந்தாங்களா வீட்டை விட்டு வெளியே வராத முதலமைச்சர் ஒருவர் வீட்டுக்குள்ளேயே இருக்காரு துபாய்க்கு போறாரு ஸ்பெயினுக்கு போறாரு ஜப்பானுக்கு போறாரு சிங்கப்பூருக்கு போறாங்க திமுக காரங்க அதை பத்தி இல்ல வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் இன்னைக்கு திமுக காரங்க போன வருஷமும் பிரதமர் அதிகமா வந்தாங்களே அப்ப தமிழ்நாடு தேர்தலுக்காக வந்தாங்களா என்னன்னே அபத்தமான குற்றச்சாட்டு ஆனால் திமுக நண்பர்கள் யாரெல்லாம் இந்த குற்றச்சாட்ட வைக்கிறாங்களோ நான் சொல்வது உங்க முதலமைச்சர் வெளியே வர வேண்டாம்னு நான் சொன்னேன்னா உங்க முதலமைச்சர் டெய்லி நகர்வலம் கூட்டிட்டு வரலாமே உங்க முதலமைச்சர் ஸ்பெயினுக்கோ துபாய்க்கோ சிங்கப்பூரோ ஜப்பானோ போறதுக்கு இதே முதலமைச்சர் வெளிய வந்திருக்கலாமே ஏன் வரல திமுக முதலமைச்சர் வெளியே வரவே இல்ல வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து ஆனா பிரதமர் அவர்கள் இந்தியா முழுவதும் தரும் ஆனா தமிழ்நாடு மட்டும் கணக்கு கணக்கில்ல இதே பிரதமர் கர்நாடகால் இதே அளவுக்கு போயிருக்கிறாங்க இதே பிரதமர் தெலங்கானாக்கு போறாங்க இதே பிரதமர் வெஸ்ட் பெங்காலுக்கு இந்தியால ஒரு ஒரு மாநிலமுமே இல்ல இல்ல நீங்க எங்க மாநிலத்துக்கு வந்துட்டீங்க அப்ப தேர்தல் தேதி தெரியுமானா இந்த பிரதமர் உழைக்கிறார் இருபத்தி நாலு சொன்னது போல வீதியில் இருக்கிறாங்க மக்களை சந்திக்கிறார் வெஸ்ட் பெங்காலுக்கு எத்தனை முறை போயிருக்கிறாங்கண்ணா ஜனவரிக்கு மேல எத்தனை முறை மூன்று நாட்கள்ல நான்கு நாட்கள்ல இரண்டு பொதுக்கூட்டம் போட்டாங்க மூன்று பொதுக்கூட்டம் போட்டாங்க எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே அதனால் கடுமையாக உழைக்கக்கூடிய பிரதமர் உழைக்கவே தெரியாத ஒரு முதலமைச்சர் அதனால ஒப்பு சப்பானியா திமுக தோக்க போறதுக்கு இப்பவே ஒரு காரணத்தை சொல்லணும் அவங்க தோக்குறாங்க உறுதி ஆயிடுச்சு காரணத்தை என்ன சொல்றாங்க ஓ பிரதமர் அதிகமா வந்தாங்க பிரதமர் அதிகமா வர்றது நல்லது நாளைக்கு பிரதமர் கோயம்புத்தூருக்கு வந்து வீதியில வந்து மக்களை சந்திப்பது நல்லது தானே கெட்டதா ஒரு பிரதமரே வீதிக்கு வர்றாரு அத்தனால எப்படி நடந்துச்சு பிரதமரை பார்க்கணும்னு ஐயாவுக்கு தெரியும் பெரிய பொதுக்கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கான மக்களை பொதுக்கூட்டத்துல போய் உட்கார இன்னைக்கு பிரதமர் வேண்டாங்க நானே உங்க ஊருக்கு வர்றேன் உங்களை சந்திக்க வர்றேன் நீங்க வந்து எனக்கு அன்ப கொடுங்கன்னு சொல்றாங்க அதையும் தப்புங்கிறாங்க அப்ப அரசியல் எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்க நாங்க சாமானிய மக்களை நோக்கி நம்முடைய அரசியல் பயணம் செய்கின்றோம் திமுக இன்னும் அவர்கள ஏதோ எஜமானர்களை போற சேலத்துல மாநாடு போட்டா வண்டி எடுத்துட்டு சேலத்துக்கு போனோமா ஸ்டாலின் அவங்க பொள்ளாச்சியில மாநாடு போட்டா ஸ்கூல் பஸ் ஸ்கூல் வேன் எடுத்துட்டு பொள்ளாச்சிக்கு போனோமா நாங்கள் அதை விரும்பலீங்க மக்களை நோக்கி வர்றோம் அது தப்பா நீங்களே சொல்லுங்க பாஜக நேரடியாக எத்தனை தொகுதிகளை போட்டிருக்கு சார் கூட்டணி கட்சி இல்லாம சொல்றோம்னா எல்லா முடிவுக்கு வரும் பொழுது அதுக்கான ஒரு குழு இருக்கு தலைவர்கள் போட்டிருக்கோம் அதெல்லாம் முடிவுக்கு வரும் பொழுது நிச்சயமா பத்திரிகை நண்பர்கிட்ட சொல்றோம் சொல்ல கடமை கேட்பது உங்கள் உரிமை நிச்சயமா சொல்றோம் நம்ம மேதக ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாடு ஆளுநர் ரவி அண்ணா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஆளுநருடைய வருகை என்பது எல்லாமே புரோட்டோகாலுக்கு தான் நடக்கும் ஸ்டேட் ப்ரோட்டோகால் இருக்கு ராஜ்பவன்ல இருந்து அவங்க இன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க நெக்ஸ்ட் டைம் அவர்கள் முப்பே சாமிநாதன் ஃபோன் பண்ணி அண்ணன் கிளம்பிட்டேன் ஏறிட்டேன் அன்னை கோயம்புத்தூர்ல இறங்கிட்டேன் நீங்க திருப்பூர்ல சொல்லணும்னு ஒரு நினைச்சாருன்னா ஆளுநர் கடிதம் எழுதிட்டும் நாங்களும் பொதுமக்களாக ஆளுநர் கோரிக்கை வைக்கிறோம் ஐயா சாமிநாதன் ரொம்ப ஆசைப்படுறாங்க நீங்க அப்படியே லைவ் கமெண்ட்ரி கொடுத்துட்டே வரணும்னு ஆசைப்படுறாங்க திமுகவுக்கு பிடித்து சுத்துறாங்க ஒரு யானைக்கு வந்து எப்படி மதம் பிடித்தால் தன் நிலை அறியாது நடக்குமோ இன்னைக்கு இவர்களுக்கு பணவெறி இவர்களுக்கு அரசியல் வெறி இவர்களுக்கு பதவி வெறி வெறி தான் இருக்கணும் இவங்களை தாண்டி எதுவுமே எல்லாரத்துக்கும் பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல தெரியும் முதல்ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன் பி எம் பள்ளி பதினாறாயிரம் கோடி ரூபாய் செலவுல இத்தனை பள்ளிகள் இந்தியா முழுவதுமே பி எம் வேண்டிய கட்டாயம் இருக்கு தமிழ்நாட்டுல பதினோராயிரம் வகுப்பறைகள் குறைவா இருக்கு இந்த மாநிலத்துல இந்த அரசுக்கு செலவு செய்யறதுக்கு பணம் கிடையாது ஏழு சதவீத அவர்கள் செலவு செய்வது பென்ஷனுக்கும் சம்பளத்துக்கும் போயிருது வெறும் மூன்று சதவீதம் மட்டும்தான் கல்வித்துறையில ஆக்கப்பூர்வமான பணிக்கு போகுது இப்ப பி எம் ஸ்ரீங்கிறது நூறு சதவீத மத்திய அரசு ஒரு ஒரு மாநிலத்திற்கு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுக்கிறார் அதனால இணைஞ்சுதானே ஆகணும்

இன்னைக்கு நான் கையெழுத்து போட்டுட்டோம் ஆனா புதிய கல்வி கொள்கை ஏத்துக்க மாட்டோம் எத்தனை நாளைக்கு இந்த டிராமா எலெக்ஷன் முடிச்சுன்னு என்ன சொல்லுவாங்க புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டப்பா கொஞ்சம் மாடிபிகேஷனோட ஏத்துருக்கோம் அது வரத்தான் போகுது அதனால் தமிழ்நாடு அரசு எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது இந்தியா முழுவதுமே புதிய கல்வி கொள்கையை நோக்கி மாணவர்கள் போறாங்க அடிப்படை கல்வியினுடைய தரத்தை புதிய கல்வி கொள்கை உயர்த்து எல்லா மாணவர்களும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கான மாணவர்களை புதிய கல்வி கொள்கை தயார் செய்யும் பொழுது இப்படி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மட்டும் தப்பிச்சு போயிடுவாரே மாணவர்கள் டிமாண்ட் பண்றாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க பையன் எங்க படிக்கிறாங்க கான்வென்ட் ஸ்கூல்ல தருமபுரி எம்பி பையன் எங்க படிக்கிறார் உத்தராகண்ட்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கெல்லாம் தரமான கல்வி வேணும் இல்லைங்களா ஐயா தரமான கல்வி உத்தராகண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்பெயின்ல புட்பால் அகாடமி இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கான்வென்ட் நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில தரமில்லாம இல்லாம படிக்கணுமா ஐடியா பாருங்க அதனால் இந்த பி எம் ஸ்ரீ இது ஒரு கையெழுத்து மட்டுமல்ல தொடர்ந்து பல தமிழக அரசு போட்டுதான் அது மக்களுடைய எதிர்பார்ப்பு அண்ணா நான் கோர்ட் விஷயத்துக்குள்ள போக விரும்புலீங்கன்னா எனக்கு என்ன உச்ச நீதிமன்றமே தன்னுடைய கடுமையான கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க உயர் நீதிமன்றம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க அதனால இவர்கள் எல்லோருமே சட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி நானூறுக்கும் மேற்பட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் இந்த பர்டிகுலர் இஷ்யூவில் எஃப்ஆர் ஃபைல் பண்ண சொல்லி எதுவுமே ஃபைல் பண்ணாம இருக்கிறாங்க அதனால் யாரும் கூட எங்கேயே இருந்தும் கூட தப்பித்து செல்லவெல்லாம் முடியாது யார் தவறு செய்திருக்கின்றார்களோ சட்டத்தினுடைய கரம் வந்து கொண்டே இருக்கும் தான் நான் பார்க்கறேங்க ஒரு மாத காலத்திற்குள் இரண்டாவது முறை கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு பிரதமர் வராரு அதாவது பிஜேபி செல்வா விஜய்பி கேண்டிடேட்னு ஏதாவது ஏன்னா பிரதமர் பாருங்க இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி போனாங்க நான்கு நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியை ஒட்டி இருக்கக்கூடிய நாகர்கோயிலுக்கு போனார் அடுத்த நீங்க அடுத்த ஸ்கெடியூல் நீங்க என்ன பார்க்கலாம் ஏ இதே பல்லடம் அடுத்த மாவட்டம் சேலத்துக்கு போறாங்க பத்தொன்பதாம் தேதி அதனால் பிரதமரை பொறுத்தவரை மாதிரி நான் பிரதமர் அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது பிரதமரை பார்க்க வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை பிரதமரும் நேரம் கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க முடிஞ்ச வரைக்கும் நேரம் கொடுக்கறாங்க கொடுக்கிற நேரத்தை எல்லாம் பயன்படுத்திக்கிறோம் ராமநாதபுரம் பிரதமர் போயிட்டு வந்துட்டாங்க பக்கத்து மாவட்டம் தூத்துக்குடி போயிட்டு வந்துட்டாங்க திருநெல்வேலி போயிட்டு வந்துட்டாங்க நாகர்கோவில் அங்க பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டத்துக்கு பிரதமர் போயிருக்கிறார் எல்லா மாவட்டத்துக்கும் கூட்டி செல்ல வேண்டும் நீங்க கொங்கு பகுதி திருஷ்டிகோணத்துல நீங்க கேக்குறீங்க கொங்கு பகுதி சார்பா கேக்குறீங்க சவுத் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்துக்கும் பிரதமர் அந்த கடந்த மூன்று மாதத்துல போயிருக்கிறான் கொங்கு பகுதிக்கும் எல்லா மாவட்டத்திற்கும் கொண்டு வர வேண்டும் என்ற ஆசை திருப்பூர் கூட்டிட்டு வரணும் குறிப்பா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் திருப்பூரில் நடத்த வேண்டும் என்கின்ற எங்களோட ஆசை இருக்கு அதனால் இதுவும் விரைவில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை போன்ற அமைச்சர் அவர் அவர் அமைச்சரா இருக்கும் போது அவர் அவருக்கே சலுகை பண்ணிக்கிட்டாரு ஒரு கோடி ஊழல் செஞ்சாங்க இன்னும் அப்படியே சுத்திட்டு இருக்காங்க ஆனால் ராஜா அவர்கள் என்னன்னா வர வர ஏன் சத்தமா பேசுறாங்கன்னா சீட்டுக்கிட்டு கொடுக்காம போயிருவாங்க திமுக சத்தமா பேசினா தான் ஸ்டாலினை கேட்கும் ஆனால் ராஜா அவர்கள் என்ன பேசினாலும் டெய்லி பிரசன்டேஷன் கடந்த அதனால் விரைவில் தீர்ப்பு வரும் என்று சாமானிய மனிதனாக நானும் பார்க்கிறேன் ஊழல் செஞ்சுட்டு இருக்கான் ஏதோ பெரிய நேர்மையான நாணயமான மனிதனை போய் பேசுறான் பார்ப்போம் இன்னும் ஒன்று ரெண்டு மாதம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்புறம் தீர்ப்பு வந்துச்சுன்னா அப்புறம் திரும்ப அண்ணாமலை நீ குற்றம் கூடாது நான் சாமானிய மனிதனாக யூகிக்கிறேன் டெய்லி ட்ரையல் போது சிபிஐ ஆர்குமெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க கேல்குலேட் பண்ணி பாக்குற தீர்ப்பு எப்ப வரலாம் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ வரலாம் அப்ப தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அப்புறம் அமாவாசைக்கு ஐயருக்கு முடிச்சு போடுற மாதிரி நீ முடிச்சு போடுறாரு நான் உங்களை போல யுகிச்சு சொல்றேன் கஷ்டப்பட்டு ராகுல் காந்தி அவர்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டாங்க ஏன்னா எங்கேயும் அதற்கு எழுச்சி இல்லை போரிடத்தெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க போரிடத்தெல்லாம் மோடி பால்கண்டா கோஷம் போடுறாங்க அதுதான் ராகுல் காந்தி அவர்களுடைய இரண்டாவது யாத்திரை இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அடிச்சு பிடிச்சு அவரும் பாம்பேக்கு போறாங்க அதான் மோடி அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க அதாவது இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாமே ஐயா சொன்னாங்க மோடி அவர்கள் தீதா வித்தாங்க ஆனா இந்தி கூட்டம்ல இருக்கிறவங்களை நாட்டை வித்துட்டாங்க அவங்கதான் இன்னைக்கு மறுபடியும் மும்பை இணையறாங்க அதை நம்முடைய நாட்டு மக்கள் மறுபடியும் முறை பார்க்க போறோம் அண்ணா பாப்பண்ணா பை